சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. இதை செய்யாவிட்டால் மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் பிஹெச்எஸ் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா பிஹெச்எஸ்ஏஏஒய் குடும்ப அட்டை வைத்திருக்கும் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதுவரை கைவிரல் ரேகையை பதிவு செய்யாத குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிஹெச்எஸ் மற்றும் பிஹெச்எஸ்ஏஏஒய் அட்டைதாரர்களுக்கு இது கட்டாயம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் பிஹெச்எஸ் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா பிஹெச்எஸ்ஏஏஒய் குடும்ப அட்டைகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களது கைவிரல் ரேகையை, அதாவது பயோமெட்ரிக் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுநாள் வரை தங்கள் கைவிரல் ரேகையை பதிவு செய்ய தவறியவர்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு அருகில் உள்ள நியாய விலை கடைகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடனடியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலக்கெடு நீடிப்பு பொறுத்தவரை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பின்படி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் விரல் ரேகையை இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விரைவில் காலக்கெடு முடியவிருப்பதால் அனைத்து அட்டைதாரர்களும் இந்த அவசர தேவையை உணர்ந்து உடனடியாக பதிவு செய்வது அவசியம். ஆகையால் கைவிரல் ரேகை பதிவு ஏன் கட்டாயம்? பொது விநியோக திட்டத்தின், அதாவது பிடிஎஸ் கீழ் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் உரிய பயனாளிகளுக்கு மட்டுமே போய் சேருவதை உறுதி செய்யவும் முறைகேடுகளை தவிர்க்கவும் இந்த பயோமெட்ரிக் பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இதன் மூலமாகவே இந்த குடும்ப அட்டைதாரர்களின் அடையாளத்தை உறுதி செய்த பின்னரே பொருட்களை வழங்கப்படுவதால் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யப்படுகிறது. இந்த குறைதீர் முகாம்கள் குறித்த அறிவிப்புகள் பொறுத்தவரை பொதுமக்கள் அனைவரும் தங்கள் ரேஷன் கார்டில் திருத்தங்கள் மேற்கொள்ள அவதியாக தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை பொது விநியோக திட்ட, அதாவது குறைதீர் முகாம்கள் நடத்தப்படுகின்றன. குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம், புகைப்படம் பதிவு செய்தல் போன்ற திருத்தங்கள் தொடர்பான விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் குறைதீர் முகாம்களில் உரிய ஆவணங்களுடன் பொதுமக்கள் அளித்து பயன்பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இதில் முக்கிய தகவல் என்னவென்றால், இந்த பிஹெச்எஸ் மற்றும் பிஹெச்எஸ் ஏஏஒய் அட்டைதாரர்கள் உடனடியாக தங்கள் விரல் ரேகையை பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதால் காலக்கெடுவுக்குள் நியாய விலைக் கடைகளுக்கு சென்று குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்கள் பதிவை முடித்து உணவுப் பொருட்களை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்க்குமாறு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு உங்கள் பகுதிக்கு அருகிலுள்ள நியாய விலைக் கடை அல்லது வட்ட வழங்கல் அலுவலரை தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தங்கம் விலை ஏற்றம் இறக்கம் என மாறி மாறி இருக்கும் சூழலில் இதனால் மக்கள் ரொம்பவே குழப்பமடைந்துள்ளன. அந்த வகையில் தங்கம் விலையானது எவ்வளவு காலம் இப்படியே இருக்கும், இது குறைய வாய்ப்பு இருக்கிறதா என்பது குறித்து பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அதாவது, தங்கம் விலையானது கடந்த சில நாட்களாகவே ஏற்றம் இறக்கம் என மாறி மாறியே இருந்து வருகிறது. அந்த வகையில் தங்கம் விலை கிராமுக்கு சுமார் முன்னூத்தி இருபது அதிகரித்துள்ளது. இருப்பினும் நேற்றைய தினம் கிராமுக்கு ரூபாய் நூற்றி எழுபத்தி ஐந்து குறைந்தது. இப்படி தங்கம் விலையானது ஏற்றம் இறக்கம் என மாறி மாறி இருப்பதால் பொதுமக்கள் பெரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். தங்கம் விலை மீண்டும் புயல் வேகத்தில் பறக்க தொடங்குமா அல்லது குறையுமா என்பதே மக்களுக்கு இருக்கும் சந்தேகம். அந்த வகையில் தங்கம் விலை இன்னும் எத்தனை காலம் இதே போல இருக்கும் என்பது தொடர்பாக சில விஷயங்கள் கூறியுள்ளார். அதாவது, ஒரு கிலோ வெள்ளியில் நீங்கள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் கிலோவிற்கு சுமார் முப்பதாயிரம் கே இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த முப்பதாயிரம் ஓகே என்றால் வெள்ளி வாங்கலாம். அதாவது கிராமுக்கு ரூபாய் நூற்றி எண்பதுக்கு வாங்கலாம். நூற்றி ஐம்பதுக்குள் தான் விற்க முடியும். அதே வெள்ளியை நகை அல்லது பொருளாக வாங்கினால் செய்கூலியும் கூடுதலாக பத்து சதவீதம் போய்விடும். அதாவது சுருக்கமாக சொல்ல போனும் வேண்டுமென்றால் வெள்ளியை பார் போல வாங்கினால் முப்பதாயிரம் இழப்பு, பொருளாக வாங்கினால் அத்தோடு பத்து சதவீதம் கூடுதலாக இழக்க வேண்டி இருக்குமென சொல்கிறார்கள். கடந்த வாரம் டிஜிட்டல் தங்கம் தொடர்பாக செபி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இதனால் புதிய பின்டெக் நிறுவனங்களில் யாரெல்லாம் டிஜிட்டல் தங்கத்தை போட்டார்களோ அவர்கள் எல்லாம் தங்கத்தை எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் ஒரு மாதத்தில் எந்த நிறுவனத்தால் தங்கத்தை கொடுக்க முடியும், யாரால் கொடுக்க முடியாது என்பது தெளிவாக தெரிந்துவிடும். நான் மீண்டும் சொல்கிறேன், தங்கம் விலை ஏறி இறங்கும், வெள்ளி விலையும் ஏறி இறங்கும். எப்போதும் சர்வதேச சந்தையில் ஸ்பாட் தங்கம் விலையை விட ஃபியூச்சர்ஸ் அதிகமாக இருக்க வேண்டும். ஆகையால் சில நாட்கள் தங்கம் விலை உயர்ந்தாலும் கூட அது சீக்கிரமே அடுத்தடுத்த நாட்களில் சரிந்து விடுமாம். டிசம்பர் மாதம் அமெரிக்க பெடரல் வங்கி கூட்டம் நடக்கும் நிலையில் அதுவரை தங்கம் விலை இப்படித்தான் உயர்ந்தாலும் சீக்கிரம் சரிந்துவிடும் என்கிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.